Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இதில் வந்து ஒன்று ஒரு ஐஸ்வர்யவான் இருக்கிறாரு, ரெண்டு லாசர் ஒரு ஏழை இருக்கிறாரு. இந்த ஐஸ்வர்யவான் ரொம்ப கோடீஸ்வரர். அவருக்கு வீட்டுக்கு நடையில அவருக்கு காம்பவுண்டுக்கு பக்கத்துல ஒரு ஏழை இருக்கிறாரு. அவருக்கு வந்து சாப்பாடுக்கே வழி கிடையாது. இந்த ஐஸ்வர்யவான் ரொம்ப அவருன்னா ஒரு 4-5 அண்ணன் தம்பி உள்ளவர். அவங்க வந்து எல்லாரும் சந்தோஷமா குடும்பமா வருவாங்க. சில குடும்பத்துல இங்க பாத்தீங்கன்னா ஒரு காரியங்கன்னா அந்த குடும்பங்கள் வந்து கரெக்டா எல்லா காரியங்களும் செய்வாங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, சமாதானமா இருப்பாங்க. எல்லா இதுலயும் அவங்க வேண்டியபடி எல்லாமே சொத்துக்கள் இருக்கும். அவங்களுக்கு குறைவே இல்லை இந்த உலகத்துல. அவங்க சம்பாதிச்சு அவங்க தாய் தகப்பன்மார் சம்பாதிச்சு வச்சது இவங்க சம்பாதிக்கலாம் சேர்த்து அவங்களுக்கு எந்த குறைவும் இல்லாம குறைவே இருக்காது, அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஐஸ்வர்யவானும் 2, 3 4, 5 சகோதரர்கள் இருக்காங்க. அப்ப இந்த ஐஸ்வர்யம் என்னன்னா டெய்லி அவர் ராஜா கூட சாப்பிட மாட்டார், அதே மாதிரி சாப்பிட்டு இருக்காரு. ராஜா அதான் ராஜ உபச்சாரம் சொல்லுவாங்களே, ராஜா வீட்டு சாப்பாடு மாதிரி அப்படி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அவருக்கு பக்கத்து காம்பவுண்டுல ஒரு ஏழை இருக்கிறாரு, அவருக்கு பேர் லாசரு. அந்த லாசர் என்ன செய்யறாருன்னா, அவரு இந்த ஐஸ்வர்யவான் ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு மீதி வெளியே காம்பவுண்டுக்கு வெளியே போட்டா அதை சாப்பிடுறதுக்காண்டி ஏங்கிட்டு இருக்காரு. அவருக்கு மேஜையில இருந்து எப்படி அவர் ஐஸ்வர்யவான் சாப்பிடும்போது அவருக்கு மேஜையில இருந்து கீழே விழும்ல, அது கீழே விழுந்தா யாராச்சும் சாப்பிடுவாங்களா? சாப்பிட மாட்டாங்க. இவர் அப்படிப்பட்டது கிடைச்சா எனக்கு போதுமேன்னு ஆசைப்படுறாரு. அப்படிப்பட்ட ஒரு ஏழை அவர் பார்க்க அப்படி இருக்கும்போது அந்த சூழ்நிலையில இந்த ஐஸ்வர்யவான் அவர் எல்லாம் சம்பாதிக்கிறாரு, சாப்பிட்றாரு, சந்தோஷமா இருக்காரு. ஆனா இந்த ஏழைக்கு அவர் எட்டி கூட பார்க்காம மாதிரி, இந்த காம்பவுண்டுக்கு வெளியில ஒரு ஏழை இருக்கானே, நம்ம பக்கத்துல இருக்கிற அவனை உதவி செய்யணுங்கிறது அந்த எண்ணம் துளி அளவு இல்லை. ஆனா என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாள் கழிச்ச உடனே நாய்கள் அந்த லாசருக்கு வீட்டு வெளியிலேயே இருந்து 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 என்ன ஆச்சுன்னா, வியாதிகள் வந்து நாய்கள்லாம் வந்து அந்த மனுஷனுக்கு மேல உள்ள பருக்கள் பருக்களா வியாதி வந்துட்டு, அதை அடிக்கடி நாய்கள் நக்கிறது, இந்த மாதிரி அவரை கடிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை வந்துட்டு. அப்போ இவரு இறந்து போயிட்டார், லாசர் இறந்து போயிட்டாரு. ஐஸ்வர்யவானும் ஒரு நாள் இறந்து போயிட்டார். ரெண்டு பேரும் என்னன்னா பரலோகத்துல அங்க எங்களை கூட்டிட்டு போறாங்க. என்னன்னா இவங்களை ஒரு கணக்கு ஒப்புவிக்கணும்ல. அந்த இது ஆபிரகாமுக்கு மடியில, ஆபிரகாம் ஆண்டவர் பக்கத்துல இருக்கிறாரு. அப்படி இருக்க சூழ்நிலையில இந்த ஐஸ்வர்யவான் இருக்கார்ல, அவரை நரகத்துல கொண்டு போட்டிருக்கு. எதுக்கு என்ன நரகத்துல கொண்டு போட்டீங்கன்னா, அவரு அங்கிருந்து கேள்விக்கு மேல கேள்வி கேட்டார், ஐயா இந்த லாசர் என் வீட்டு முன்னால இருந்தான், அவன் மீதி எச்சி சாப்பாடு கூட நான் கொடுத்ததுக்கு கிடையாது, அவனை நீங்க பரலோகத்துல கொண்டு வச்சு தேவனுக்கு நம்ம படைத்த ஆண்டவருக்கு மடியில வச்சிருக்கீங்க, என்ன இந்த நரகத்துல ஏன் கொண்டு போட்டீங்கன்னா, அப்பதான் சொல்றாங்க, பூமியில இருக்கும்போது நீ நல்லா சாப்பிட்டு உனக்கு உள்ளதை வச்சு நல்லா சந்தோஷமா இருந்தியா இல்லையா, நல்லா சந்தோஷமா இருந்தல்ல. அப்போ இந்த லாசரு ரொம்ப கஷ்டப்பட்டான், தரித்திரனா இருந்தான், உன் மேஜையில இருந்து விழக்கூடிய அந்த சாப்பாடு துணிக்க கூட நீ அவனுக்கு உதவி செய்யல. ஆனா இப்போ அவன் தேற்றப்படுகிறான், இப்போ இங்க பரலோகத்துக்கு வந்து இவன் ஆசீர்வாதமா இருக்கிறான், ஆனா நீ இப்போ நரகத்துல இருக்கிறான்னு. ஹல்லேலூயா. இந்த சம்பவம் ஏன் சொல்லப்படுகிறது தேவப்பிள்ளை? நம்மள்ட்ட ஏதாவது இருந்தா நம்ம தெருவுல, ஊர்ல, நம்ம கண்ணுல பாக்குற ஜனங்கள்ட்ட அவங்க எப்படிப்பட்ட ஜனங்கள் நம்ம தெரியாது. கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க எந்த மதத்தாரோ, எந்த எப்படிப்பட்டவங்களோ யாரோ இருக்கட்டு, ஆனா அந்த ஜனங்களுக்கு நம்மளால முயன்ற உதவிகளை செய்யணும். ஹல்லேலூயா. இதே போல வசனத்தை சரியா பாத்தீங்கன்னா 16ல இருந்து 19 இல்ல 16 அதிகாரம் 19 to 31 ஒரு வாசித்தா, இதுல தரித்திரனாகிய இந்த லாசர் என்ன செய்யறாரு? ஒரு சின்ன கொஞ்சோண்டு ஆகாரம் கிடைச்சிடாதா? அந்த வயசான அவருக்கு அவர் ஏதோ வெளியே கொண்டு காம்பவுண்டுக்கு வெளியில கொஞ்சம் ஏதாச்சும் காக்காய்க்கெல்லாம் கொட்டுவாங்க, மிருகங்களுக்கெல்லாம் கொட்டுவாங்க. ஆனா அந்த மனுஷனுக்கு ஏதாச்சும் இறக்கம் இருந்தா எனக்கு கொஞ்சம் கொட்டு தரமாட்டாங்களான்னு காத்து இருந்திருப்பாரு. எத்தனையோ எத்தனையோ நாள் சாப்பிடாம பசியோட எத்தனை நாள் தூங்கியிருப்பாரு. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்கள்கிட்ட என்கிட்ட ஆண்டவர் கேட்கறது ஒண்ணுதான், நம்மள்ட்ட என்ன இருக்குது அதை கொண்டு நம்ம எத்தனை பேருக்கு உதவி செய்யறோம், எத்தனை பேருக்கு கொடுக்குறோம். நீங்க எத்தனை பேருக்கு கொடுக்குறீங்க? உங்க பக்கத்துல கூட உதவி செய்றீங்களா? பக்கத்துல பேசுறீங்களா? ஐயோ அவங்க சண்டைக்காரங்க, அவங்கள பேச முடியாது, இவங்க சண்டைக்காரங்க பிரச்சனை வரும் அப்படி இருக்கிறீங்களா? நமக்கு சண்டைக்காரங்களா இருந்தாலும் சரி, இதே பிள்ளை அவங்க கஷ்டப்பட்டா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்யணும். அல்லையா? அவங்க நமக்கு ஒருவேளை நமக்கு விரோதமா எழும்புற ஜனங்களா இருக்கலாம், நம்ம பிள்ளைக்கு விரோதமா கூட பேசியிருப்பாங்க, ஒருவேளை நமக்கு விரோதமா கெட்ட வார்த்தை கூட பேசியிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? சத்துருக்களையும் உங்கள் சத்துருக்களையும் சிநேகியுங்கள். சத்துருக்களா இருந்தாலும் அவங்க கஷ்டப்படும் போது சரி, அவங்க ஏதோ தெரியாம நமக்கு விரோதமா எழுப்பிட்டாங்க, ஆனா கஷ்டப்படுறாங்க, அதை ஆண்டவர் கொடுக்க தண்டனை இருந்துட்டு போட்டு நம்ம செய்ய வேண்டியது செய்வோம். நம்ம யாரு? ஏசப்பா பிள்ளைங்க. ஏசப்பா பிள்ளைங்க ஆண்டவர் என்ன செய்யறாரு? ஏந்தி நிக்கிற கையில கொடுக்குங்கிறங்கள மாற்றணும்னா ஆண்டவர் என்ன செய்யறாரு? நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். நம்மளால முயன்றது, நம்மளால அவங்களுக்கு ஒரு கிளாஸ் ஒரு கப்பு டீ தான் கொடுக்க முடியும்னா அந்த டீயனாலும் போட்டு உங்களால கொடுக்க முடியாதா? ஹல்லேலூயா. ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா எது வேணாலும் கொடுக்கலாம். ஹல்லேலூயா. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க? அது அவர் ஏதோ சபிக்கப்பட்ட சந்ததிகள் அப்படி நினைக்கிறீங்களா? இல்ல தேவ பிள்ளை, அந்த உலகம் முழுவதும் ஆண்டவரால் படைக்கப்பட்ட ஜனங்கள் தான். ஆனா சில தண்டனை காலத்துல இருப்பாங்க. அதே தண்டனை நமக்கு வராம இந்த ஐஸ்வர்யவன் எங்க போனாரு? நரகத்திற்கு. அதே பாதிப்பு உங்களுக்கு வேணுமா? இல்ல எனக்கு வேணுமா? யோசிச்சு பாருங்க. அதே அந்த மேஜையில இருந்து ஏதோ இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு 2 இட்லி கிடைக்கும், ஃபுட்டு 2 தோசை கிடைக்கும்னு அந்த ஏழை அப்படியே யோசிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அப்பெல்லாம் இந்த ஐஸ்வர்யவன் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் சொல்றாரு, எனக்கு 4-5 அண்ணன் தம்பி உண்டு, தம்பிகள் உண்டு. அந்த தம்பிகளும் இந்த லாசர் உயிரோடு போனா இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவங்களும் ஆண்டவர் பின்னால வந்துருவாங்கன்னு சொன்னோன்னே அங்க வந்து ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய ஊழியக்காரர்கள் இந்த உலகத்துல இருக்கிறாங்க, அவங்க சொல்லியும் கேட்காத ஜனங்கள் இப்படி நரகத்துக்கு தான் போகணும். எப்படி? இப்போ நான் ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன், நான் எத்தனையோ இடத்துல ஆண்டவர் கிருபையினால ஊழியத்துக்கு போறேன். இப்ப ஆண்டவர் சொல்றதுன்னா நான் சொல்லியும் கீழ்ப்படியலைன்னா ஆண்டவர் சொல்ல, நான் சொன்ன ஆண்டவர் சொன்னது மாதிரி தான். ஹல்லேலூயா. ஏன்னா நாங்க வேதத்தை வாசித்து வேதத்தில் உள்ள தியானித்து பேசுறோம். இந்த பிள்ளை ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, இந்த உலகத்துல இருக்கிறவரை நம்ம எப்படியும் வாழ்றதுக்குன்னு இல்லை, ஆண்டவர் சொன்ன பாதையில போய் நீதியாகவும் உத்தமனாகவும் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்தாதான் நம்ம வாழ்க்கையில பரலோகம் செல்ல முடியும். அதனால்தான் இந்த இதுல பாத்தீங்கன்னா யார் தரித்திரன்னு சொன்னா, தரித்திரர்கள்னா யாரு? நம்ம எல்லாம் இருந்துட்டோம் யாருக்கும் உதவி செய்யலைன்னா நம்மள மாதிரி என்ன சொல்லுவாங்க, லோக்கலாட்டி என்ன சொல்லுவாங்க, நம்மள மாதிரி ஒரு பிச்சைக்காரர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, நம்மள மாதிரி தரித்திரர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன் என்னுடைய வாழ்க்கை, நான் படிச்சேன், நான் வேலை செய்யறேன், என்னுடைய உழைப்பு அப்படிதானே நம்ம நினைச்சோம்னா, ஒருவேளை நம்ம கூட படிச்சவங்க பழகுனவர் எத்தனையோ மண் மறைந்திருப்பாங்க, எத்தனையோ இதே வேலையில இல்லாம இருப்பாங்க, எத்தனையோ கூலி வேலைக்கு போயிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் அவருக்கு இறக்கத்தினால தானே நம்மளை நல்லா வச்சிருக்கிறாரா? எப்படி நம்ம இந்த லெவல்லனால வந்திருக்கிறோம்ல. எத்தனையோ ஒரு வேலை செய்ய பலவீனப்பட்டு தங்களுடைய சொந்த சரீரங்கள் பலவீனம் அடைஞ்சு வேலை செய்ய முடியாம கஷ்டப்படுறாங்க. அவங்க வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, அவங்களுக்கு 2 பெண் பிள்ளைங்கள் இருப்பாங்க, இத்தனை பிள்ளை ஆண் பிள்ளைங்களை அவங்க படிக்க வைக்க வழி இல்லாம இருப்பாங்க, கஷ்டப்படுவாங்க. நீங்க உதவி செய்யலாம்ல. ஹல்லேலூயா. ஆண்டவர் நினைச்சா செய்ய, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். இல்ல யாரை கொண்டாலும் உதவி செய்வார். நீங்க செய்யலாட்டி உங்களை மாதிரி வேற ஒரு ஆளை உதவி செய்ய வைப்பாரு. ஆனா நீங்க என்ன செய்வீங்க? நரகத்துக்கு போயிருங்க. கவனமா இருங்க. ஆண்டவர் பாருங்க, அந்த வசனம், லாசர் மரித்து தேவதூதர்கள் கொண்டு போய் என்ன செய்யறாரு? பரலோகத்தை வைக்கிறாங்க. ஆனா அந்த ஐஸ்வர்யனுக்கு நிலைமையை யோசிச்சு பாருங்க, நரகத்துக்கு போறாங்க. அதான் நீதிமொழி தேவப்பிள்ளை, நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா 3:27 பாருங்க. ஹல்லேலூயா. 3:27, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இதே நன்மை செய்ய நமக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். நம்மளால இன்னைக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். ஒரு ஆளு ஒரு குடும்பமா இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தாருக்கு ஒரு பைக் இருந்ததுன்னா ஃபேமிலியாட்டு ஒரு 2 அம்மா பையன் இல்லை 2 பொண்ணு அம்மா அப்பா ஒரு பைக்ல போகலாம். ஒரு சரிய ஒரு செகண்ட்ஸ் பைக்குனா நம்மளால வாங்கி கொடுக்க முடிஞ்சுன்னா நீங்க கொடுத்தீங்கன்னா ஆண்டவர் உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாரு. உங்களுக்கு தகுதி இருக்கு. ஒரு 10,000 ரூபாய் ஒரு 5,000 ரூபாய்க்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கலாம்ப்பா. இது ஒரு விஷயமே இல்லை. நமக்கு 10 லட்சம் ரூபாய் இருக்கு, 10,000 ரூபாய் செலவு பண்ண ஒரு விஷயமா இல்லை. ஆனா அப்படி யாருக்கும் நீங்க ஒருவேளை சொந்தக்காரங்க இருக்கலாம், தெரியாதவங்களோட கூட இருக்கலாம். ஆனா அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்குது, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை செய்யலாம். அப்படிதானே? உங்களால முடிஞ்சது. இல்ல ஏதோ தெய்வீக காரியத்துக்கு ஒரு ஆட்டோ யாரோ ஒரு ஃபேமிலி ஊழியம் செய்யறாங்க, ஒரு ஆட்டோ எடுத்து கொடுக்கலாம், ஒரு செகண்ட்ஸ் கார் வாங்கி கொடுக்கலாம். நீங்க நினைச்சா நம்மள்ட்ட எவ்வளவு இருக்குதோ அதுக்கு தக்கவாறு தேவைப்பிள்ளை நம்ம உதவி செய்யலாம். ஆனா உங்க மனசுல இல்ல நானும் என் குடும்பம் நல்லா இருந்தா போதும், வேற யாரும் எப்படி போனா எனக்கு என்ன அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பரலோகங்கிற ஒரு வாய்ப்பே இருக்காது. அது நல்லா புரிஞ்சுடுங்க. ஏன்னா இந்த உலகத்துல சந்தோஷமா சமாதானமா அடித்து பொழிச்சு எப்படி அந்த சூப்பரா வாழணும் அப்படி நினைக்கிறவங்க வாழ்க்கை இன்னொரு உலகம் இருக்கு நமக்கு. நம்ம இறந்தனா நம்ம கணக்கு கொடுக்கணும். நீ உண்மையா இருந்தா, நீ உண்மையா இருந்தியான்னு ஆண்டவர் கணக்கு கேட்பறது. பிள்ளைகளை கவனமா இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு உங்களால முடிந்த அநேகருக்கு உதவி செய்யுங்க. நீங்களும் பரிசுத்தமாக ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாக முயற்சி பண்ணுங்க. ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சந்ததியிலும் தலைமுறையிலும் பேர் பேராக ஆசீர்வதிப்பார். தேவ பிள்ளை, நீங்க எதுக்கும் பதற வேண்டாம், கலங்க வேண்டாம். ஆண்டவர் உங்க கூட இருந்து எல்லா காரியத்தையும் செய்யணும்னா நீங்க என்ன செய்யணும்? நீங்களும் மற்றவங்களுக்கு கொடுக்கிற ஜனங்களா இருக்கணும். அப்பதான் உங்களை இல்லாட்டி ஆண்டவர் என்ன செய்வாரு? கையேந்திர பிள்ளையா மாத்திடுவாரு. அது மிரட்டல் இல்லை. நீங்க கடவுள் பிள்ளைங்க. எப்படி நீங்க ஐயோ நாங்க எங்க இதுல அப்படி பண்ணல, எங்க ஆளுங்கள்ட்ட அப்படி பண்ணல அப்படியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க. நீங்க யாரா இருந்தாலும் எவரா இருந்தாலும் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் நீங்க இருக்கிற இடத்துல உங்களால முயன்ற உதவி செய்யுங்க. ஆகிய அவங்க வேற மதத்துக்காரங்க, வேற ஜாதிக்காரங்க, அப்படி வேற ஆளுங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அவங்க யாரா இருந்தாலும் உங்களை கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. எப்படி உங்க கண்ணு முன்னாலே ஒரு மனுஷனோ மனுஷியோ ஒரு குடும்பம் கஷ்டப்படும் போது நீங்க உதவி செய்யலாட்டி உங்களுக்கு பதில் வேற ஒரு ஆள் வச்சு ஆண்டவர் உதவி செய்ய வைப்பாரு. ஆனா உங்க பிள்ளைகள் அடுத்த ஆள்கிட்ட கையேந்திர சூழ்நிலையை ஆண்டவர் வச்சிருவாரு. கவனமா இருங்க. ஏன்னா கடவுள் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பன். அவர் நமக்கு தாயும் தகப்பனுமா இருக்கிறாரு. யாரை கொண்டு அவர் யாருக்கும் உதவி செய்வாரு. ஆனா நம்மளை கொண்டு ஒரு உதவி செய்ய வைக்கிறாரு, ஒரு சற்றுனாலும் வாங்கி கொடுக்க வச்சிருக்காரு, ஒரு சப்பல்னாலும் வாங்கி கொடுக்க வச்சிருக்காருன்னு சந்தோஷப்படுங்க. உங்களால முடிஞ்சாலும் உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் தலைமுறைகளையும் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இனி ஜெபிப்போமா? ஜெபம்.
நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் இராதே என்று நீதிமொழி புஸ்தகம் 3:27 வசனத்தை சொன்னீரே தகப்பனே. இசப்பா, இந்த அருமையான வேளையில இந்த அன்பு தெய்வ பிள்ளைகள் ஆண்டவரே அவங்க இருக்கிற இடத்துல அருகில யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இவங்களால் முடிந்த உதவிகளை செய்ய நீர் இரக்கம் செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். ஆவியானவர் இரக்கம் செய்வீராக, அற்புதங்களை செய்வீராகப்பா. ஆண்டவரே, இவங்க கொடுக்கிற கரங்களா மாற்றுங்கப்பா, வாங்குற கரங்களை அல்ல. அநேகருக்கு கையேந்திர கரங்கள் அல்ல ஆண்டவரே, அநேகருக்கு கொடுக்கிற கரங்களா மாற்றுங்க தகப்பனே. இந்த நாட்களை கை ஏந்தி நிற்கிறேனேன்னு கவலையோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அநேக கரங்களுக்கு கொடுக்கிறவளா மாற்றுங்கப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீரப்பா. அதுபோல இந்த நாளிலும் ஆண்டவரே, ஆண்டவரே இவர்கள் நன்மை செய்யும்படி திராணி இவர்களுக்கு கொடுங்கப்பா. தேவைகளை சந்திங்கப்பா. இவங்க எல்லாமே தரித்திரம் பஞ்சங்கள் எல்லாம் மாறி போவதாக இயேசுவின் நாமத்துல. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றி அநேகருக்கு கொடுக்கும் கரங்களாய் மாற்றி உம்முடைய ராஜ்யத்துக்கு வர்றது செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அநேகரை இவங்க தரித்திரங்களை பார்க்கும் போதெல்லாம் இவங்க சபிக்கப்பட்டவர்கள் நினைத்து விடாதபடி ஆண்டவர் தங்களுடைய நிலையை உணர்ந்து அவங்களுடைய நிலையை பார்த்து உதவி செய்ய கிருபை செய்ய நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் ராஜா. எந்தெந்த சூழ்நிலையெல்லாம் ஜனங்கள் மாட்டியிருக்கிறாங்களோ அந்த மாட்டியிருக்கிற ஜனங்களை விடுதலை பண்ணி கொண்டு வர இவங்களை இறக்க செய்யுங்க தகப்பனே. ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே வாங்குற சூழ்நிலையில தான் நான் இருக்கிறேன், இன்னும் கடன் பாரத்தோடு இருக்கிறேன், இன்னும் ஆஸ்பத்திரி பில்லு கூட அடைக்க முடியாம கஷ்டப்படுறேன், ஸ்கூலுக்கு பிள்ளைகளை சேர்க்க முடியாம உதவி செய்ய, ஸ்கூலுக்கு போக பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியாம இருக்கிறேன், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு எனக்கு ஃபீஸ் கட்ட முடியலை எசப்பா, என் மனைவி ஆஸ்பத்திரி இருக்காங்க, பொண்டாட்டி ஆஸ்பத்திரி இருக்காங்க எசப்பா, என் ஹஸ்பண்ட் ஆஸ்பத்திரி இருக்காங்க, பிள்ளைங்க ஆஸ்பத்திரி இருக்காங்க எசப்பா, பிள்ளைங்களுக்கு திருமண வாழ்க்கை சரியா இல்லை, அவங்களுக்கு ஒரு நல்ல காரியம் செய்ய முடியல, தேவைகள் சந்திக்கப்படவில்லை எசப்பா, சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்கிறேனே எசப்பா, என்னுடைய வேதனையை ஆண்டவரின் வேதனையை யார் அறிவாங்க தகப்பனே எசப்பா, யார்கிட்டையும் என் காரியத்தை சொல்ல முடியல ஆண்டவரேன்னு பதறி போய் துடித்து போயிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில ஆண்டவரே இவங்க கொடுக்கும் கரங்களாக அநேகருக்கு அநேகரை தாங்குகிற கரங்களாக கொடுக்கிற கரங்களாக மாற்றுங்கப்பா. கையேந்தி நிற்கிற சூழ்நிலைகள், ஆண்ட இழந்து போன சூழ்நிலைகள் ஆண்டவரே, வியாபார நஷ்டம், ஊழிய ஸ்தலத்துல வேதனை ஆண்டவரே, எந்த வேலையை எடுத்தாலும் அதுல ஒரு நிரந்தரம் இல்லாம இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் அப்புறப்படுத்தி போடுறேன். ஆண்டவரே, இந்த ஜனங்களை நீர் ஆண்டவரே நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்கள் செய்யாமல் இராதேன்னு சொன்னப்பா. இவங்க அநேகருக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாக மாற்றுவீராக என்று இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.